Excuse me sir.
வாங்க உட்காருங்க.
Thank you.
உங்க கேஸ என்னால அவ்வளவு சீக்கிரமா ஃபினிஷ் பண்ண முடியாது சொல்லிட்டேனே.
வக்கீல் சார், என் கேஸ் உங்களுக்கு தலைவலியா இருக்கலாம், ஆனா எனக்கு இது நெஞ்சுவலி. இதோ பாருங்க, இன்னைக்கு எங்க அம்மா கூட
ஓகே ஓகே, உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது. பாயிண்ட்ஸ் எழுதி கொடுங்க. இப்படி பெருசா எழுதுனா எனக்கு பதில் சொல்ல நேரம் கிடையாது.
நம் காதலை தெரிந்து கொண்ட தாய் கல்யாணத்துக்கு நீங்கள் ஏன் தாமதப்படுத்துகிறீர்கள் என கேட்கிறார்கள். கடமை கடமை என்று நீங்கள் சொல்லிக்கொண்டே போனால் என் அம்மா கண் மூடுவதற்குள் கணவனோடு நான் வாழ்வதை பார்க்கும் மகிழ்ச்சி அவளுக்கு தர வேண்டும் அல்லவா?
ம், இதை படிச்சுட்டு உங்க பாயிண்ட்ஸ் எழுதி கொடுங்க. பதில் ஒன்று, ஒன்றிரு வருஷம் தாமதிப்பதால் நீ கிழவியாகி விட மாட்டாய், நானும் கிழவனாக மாட்டேன். பதில் ரெண்டு, ஒப்புக்கொள்கிறேன். உன் கடமைக்காக என் பொறுப்பை நான் பலியாக்க முடியுமா? Your case is over. You may go.
Thank you.
Okay okay, என்ன பண்றது? வா வா.
கிடைக்குமாப்பா?
மச்சி, சம்திங் ஃபண்டாஸ்டிக் பாரு.
ஆமாண்டா, எல்லா காலேஜ்லயும் வெரைட்டிஸ் இருக்கும். இவ வீனஸ்டா, நிச்சயமா ஒரு ஸ்டூடெண்டா இருக்க முடியாதுடா.
You are correct Raja. இவ எங்க ஆபீஸ் டைபிஸ்ட் உமா.
ஓ,
ஆசிட் பத்து நிமிஷம் ஆக்ட் பண்ணுவாடா.
அப்ரோச் பண்ணியா?
ஆபீஸ்ல எல்லாருக்கும் அவன் மேல கண்ணு, ஆனா கிட்ட நெருங்குனா அவ கண்ணு.
பண்ணியாண்டா. ராஜாவோட பிடிக்கிறான், அணைக்கிறான்.
You Contra challenge hundred rupees.
I வில்டா. சேலஞ்சரா, ரெடிடா.
Ah வெல்டன் ராஜா, இந்தா உன் டீலிங் பணம்.
ராஜா என்னடா நினைச்ச?
உன் அழக ஒரு எக்ஸிபிஷன் எடுத்துட்டேன் பாத்தியாவுமா?
இந்த எக்ஸிபிஷனை என்கிட்ட தான் பாக்கணுமா தனசேகர்? ஏன் உங்க அம்மா அக்காக்கெல்லாம் இதே தானே ஆண்டவன் படிச்சிருக்கான், அங்கேயே சுலபமா பாத்துருக்கலாமே. உனக்கே இந்த கஷ்டம். நான் போலீஸ் கிட்ட போக மாட்டேன், ஆண்டவன் கிட்ட தான் போவேன். அவர் என்ன தண்டனை கொடுக்கிறாரோ அதை நீ தாங்கிக்க. வரேன் தம்பி.
கண்ணுக்கு சாபம் கொடுத்துட்டா நான் பயப்படுறேன். டேய் உர்ரா.
உடம்பு அனலாக கொதிக்குதுமா,
மனசும் தாமா.
மனசே உனக்கு மட்டும்தாம்மா சொந்தம். ஏதோ ஆண்டாள் மாதிரி கிருஷ்ண வருவான் கிருஷ்ண வருவான்னு நினைச்சுக்கிட்டே அவன் எப்ப வருவான், என்னைக்கு வருவான்?
எனக்கு கொஞ்சம் போறேன் போறேன்.
கீதா, எக்ஸ்கர்ஷனுக்காக பணம் கேட்டியம்மா, இந்தா.
குழம்பு போடமா
எடுத்துக்கோமா.
என்கிட்ட பணம் இருக்குண்ணா.
என்ன?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்களே பணம் போட்டு கூட்டு போறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதுக்கு போடணும்? அவங்கள அவங்க வளர்த்தாங்க. எதுக்கு இந்த பிச்சைக்காரத்தனம்? வாங்கடி பணத்தை.
அவன என்ன பாக்குற? முழிக்காம உண்மையை சொல்லு. எதுக்கு இந்த வீண் செலவுன்னு உன்னை மிரட்டினானா?
என்னமோ நடந்திருக்கு தியாகு. இவன் முழுங்கணும், அவன் முழிக்கிறான்.
உண்மையை சொல்ற வரைக்கும் நான் சாப்பிட போறேன்.
அண்ணா, ராஜா அண்ணா தான் அறுநூறு ரூபா கொடுத்தாரு.
உனக்கு எதுடா பணம்? ஏதுடா? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் வாங்கியா?
வாங்கினு சொன்னேன்டா.
சும்மா இருக்காதம்மா.
ராஜா, நில்றா. பதில் சொல்லிட்டு போறா ராஜா. எங்க இருந்து பணம் கிடைச்சது? பாத்தீங்களா? பாத்தீங்களா? அவன் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்த கோல்டு மெடல மார்வாடிகள் அடமானம் வச்சிருக்கான். தன்னுடைய அண்ணனுக்கு சரியான வருமானம் இல்லைன்னு கலெக்டர் வரைக்கும் பப்ளிஷ் பண்ணிட்டு வந்திருக்கான். அண்ணா, அப்பா போனதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு கேடா குறை வச்சிருக்கேன். என்னைக்காவது எந்த சந்தர்ப்பத்திலேயாவது உங்க படிப்பு செலவையோ இல்ல வேற செலவையோ நான் தடை பண்ணிருக்கேன், இல்ல தள்ளி போட்டிருக்கேன்? உன் மனசுல எதை நினைச்சா நீ மேல அடமானம் வச்ச? உன் கோட் புதுசே வாங்காம நீ கட்டுற பழைய ட்ரெஸ். சுதந்திரத்துக்காக காந்தி துண்டு கட்டினாருன்னா எங்களுக்கு சுகம் தரத்துக்காக நீ பழசே கட்டுறேன. ஆனா ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் ரத்த சுண்ட சுண்ட வேலை செய்ய எங்களுக்காகவா இல்ல உனக்காகவா? அம்மாவை என்ன பாக்குற? எங்களை பெரியவங்க வளர்த்து விட்டுருக்கீங்க, எங்களுக்கு அறிவு இல்ல?
தியாகு,
என்னம்மா?
ஏன்பா மேலேயே பாக்குற?
கடவுள் கீழே இறங்கி வருவாருன்னு பாக்குறமா?
பாக்காதப்பா, வரமாட்டார். மேல போயிட்டா யாரும் கீழே பார்க்கவும் மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க. நாம தான் அவங்கள பார்க்க போகணும். ஆமா, இப்ப எதுக்கு இந்த கவலை?
ஒண்ணுமில்லம்மா, நம்ம பலகீனம் பசங்களுக்கு தெரிஞ்சு போச்சே.
குதிரைதான் வண்டியை இழுக்குதுன்னு வண்டியில போறவனுக்கு தெரியாதா? தெரியறது நல்லதுதான். எதையும் மனசுல போட்டு அழுத்துக்காம பேசாம படுத்து தூங்கு.
ஏமா கண்ணு தெரியலையா?
எனக்கு கண்ணு தெரியல, உனக்கு கவலை தெரியலையே.
பழைய பல்லவியே பாடு நீ.
பல்லவி பழசு இல்லடி, நினைச்சவ வரப்போறா வரப்போறான்னு நீ பழசா போறியே, அது சொல்றேன்டி.
இந்தா நீயே பொறுக்கிக்க.
நான் பொறுக்கிறேன், எத்தனை காலத்துக்கு வேணும்னாலும் பொறுத்திருக்கிறேன். ஆனா என்ன கூட்டிக்கிட்டு போவானே எம, அவன் என் பொண்ணு கல்யாணம் நடக்கட்டுமேன்னு பொறுத்திருப்பானா? இப்போ என்னதாண்டே உன் முடிவு?
யாரும்மா? யார பார்க்கணும்? தியாகவியா? கேஸ் விஷயமா?
ஆமாம்மா, கேஸ் விஷயம்தான். ரொம்ப நாளா முடியாம இழுத்துட்டே போகுது.
கேஸ் எடுக்க மாட்டானே, வேற வக்கீல் யார்கிட்டயாவது கொடுத்திருந்தியா?
இவர் தான் என் வக்கீல். இவரை தவிர வேற யாருக்கும் என் கேஸை டீல் பண்ண தெரியாது.
உன் பேர் என்னம்மா?
உமா.
உமா.
நீங்க?
தியாகவோட அம்மா. அவ ஆபீஸ் ரூம்ல தான் இருக்கான், போய் பாரு.
Excuse me.
ஓ, உமாவா? நீ எங்க இங்க?
கேஸ பத்தி முடிவெடுக்கத்தான்
வர்ற வழியில அம்மா
பார்த்தாங்க. நான் ஒண்ணும் சொல்லல, சொல்ல மாட்டேன்.
உட்காருங்க.
நிக்கிறேன்.
அப்ப நான் நிக்கிறேன்.
நில்லுங்க. ஒரு நியாயமான மனுஷனா நின்னு காட்டுங்கன்னு தான் சொல்றேன்.
நான் என்ன அநியாயம் பண்ணிட்டேன்?
காதலிச்ச பொண்ண எத்தனை வருஷம் தான் காக்க வைக்கலாம்?
கடமை முடிகிற வரைக்கும் முன்ன நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே.
உங்க கடமை முடியறதுக்குள்ள எங்க அம்மா கண்ணு மூடிட்டா? தன் மகளை கல்யாணம் பண்ணிக்க போற யாரு, காதலிச்ச யாருன்னு தெரிஞ்சுக்காம அவ இறந்து போயிட்டா.
It's an unnecessary unwanted question. Uma, வர வர நீ என்ன பிளாக்மெயில் பண்ற மாதிரி பேசுற.
வர வர நீங்க நலட்சப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறீங்க. ஆபீஸ்ல எனக்கு நடக்கிற சோதனையும் அன்றாட நான் படுற அவஸ்தையும் என்னால தாங்க முடியல. அன்னைக்கு பீச்ல ஒரு பையன் தண்ணியில தத்தளிச்சிட்டு இருந்தான். அத நான் உண்மை நினைச்சு அவனை காப்பாத்த போய் கடைசியில என் மானத்துக்கே ஆபத்து வந்ததே.
என்னடா இது?
காஃபி.
இதே ராஸ்கல் தான், இதே ரவுடி தான். அன்னைக்கு தண்ணியில விழுந்து சாகர போல நடிச்சு மானம் கெட்டவன் நீ முந்தானி பிடிச்சு இழுத்து.
யார பேசுற நீ? அவன் என் தம்பி, என் கூட பிறந்தவன், என் ரத்தம். இந்த காரித்தனமெல்லாம் எங்க வம்சத்துக்கே கிடையாது. யார பார்த்து என்ன பேசுற?
இவரே நானுங்க, சத்தியமா சொல்றேன், கடவுள் ஆணையா சொல்றேன், என்ன கட்டிப்பிடி.
உமா, ஏதாவது குற்றம் சாட்டி ஆரம்பத்திலேயே என்னை என் குடும்பத்திலிருந்து பிரிச்சுட்டா என்ன சுலபமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனி கொடுத்து நடத்தலாம்னு பாக்குறியா?
தியாகு, அவனை நிக்க வச்சு கேளுங்க, உண்மை புரியும். தியாகு,
உமா, பேசாம வெளியே போ. இல்ல என் தம்பியை பேசுறதுக்கு நானே உன் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவேன்.
Thiyagu.
Uma, shut up and get out.
இதுல நாத்துல சீரடிச்சுட்டு போடுங்க. நான் செஞ்ச பாவத்துக்கு.
உன்னால எனக்கு தண்டனை கிடைச்சாச்சப்பா. உன்னை நாயே அடிக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் ரிப்போர்ட் எல்லாம் அந்த கடவுள் கிட்டதான்.
கேச பத்தி பேசிட்டியாமா?
முடிவு என்னன்னு சொல்லியாச்சுமா.
இந்தா கோயில் பிரசாதம் குங்குமம் எடுத்துக்கோ.
பரவாயில்ல.
வந்தவன் ஏதோ சொன்னாங்கிறதுக்காக நீ ஏன்டா அழற? இடியட். ஒண்ணு எனக்கு நல்லா தெரியும்டா, குழந்தைல இருந்து உன்னை நான் பாக்குறேன்டா. இவள கொஞ்ச நாள் தான் பாக்குறேன்.